எம்ஜிஆர் தனது திரைப்படங்களை காண வரும் ரசிகர்களை ஏமாற்றியதில்லை. உழைத்து களைத்து படம் பார்க்க வரும் மக்கள் படத்தை பார்த்துவிட்டு திருப்தியாக செல்லும் வகையிலே அவரது படங்கள் இருக்கும். பொழுதுபோக்கோடு நல்ல கருத்துக்களும் இருக்கும். படங்களில் மட்டுமின்றி நிஜ வாழ்விலும் தன்னை காண வரும் ரசிகர்களுக்கு மதிப்பளித்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தியவர் அவர். சாண்டோ சின்னப்பதேவர் தயாரித்த தேர் திருவிழா படத்தின் படப்பிடிப்பு கும்பகோணம் அருகே 7 மைல் தொலைவில் காவிரியாற்றில் நடந்தது. படப்பிடிப்பு நடந்த சமயம் கோடைக்காலம். எம்ஜிஆர் வந்திருப்பதை அறிந்து ஏராளமான மக்கள் கூடிவிட்டனர். படப்பிடிப்பு நடக்கும் இடத்துக்கு வந்து யாரும் தொல்லை செய்யக்கூடாது என்று ஒலிபெருக்கி மூலம் எம்ஜிஆர் அன்பு கட்டளையிட்டார். அவர் வார்த்தைக்கு மதிப்பளித்து ஒருவர் கூட படப்பிடிப்பு நடக்கும் இடத்தின் அருகே செல்லவில்லை. கொதிக்கும் மணலில் நின்றபடியே தூரத்தில் இருந்து எம்ஜிஆரை பார்த்து ரசித்தனர். வெயிலில் நிற்கும் மக்களுக்கு உணவுப் பொட்டலங்கள், மோர், தண்ணீர் கொடுக்க எம்ஜிஆர் ஏற்பாடு செய்தார். 10 நாட்களுக்கு மேல் படப்பிடிப்பு நடந்தது. தினமும் படப்பிடிப்பு முடிந்து கும்பகோணம் திரும்பும் வழியில் சாலையின் இருபுறமும் மக்கள் கூடி நின்று எம்ஜிஆரை வாழ்த்தினார். மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் அன்பை வெளிப்படுத்தினர். படப்பிடிப்பு குழுவினர் கும்பகோணம் TSR இல்லத்தில் தங்கியிருந்தனர். அங்கும் தினமும் வாசலில் ரசிகர்கள் திரண்டனர். அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற எம்ஜிஆர் முடிவு செய்தார். படப்பிடிப்பின் கடைசி நாளன்று திறந்த வேனில் ஏறி நின்று ரசிகர்களின் வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்டார். சக கலைஞர்களையும் கௌரவிக்கும் வகையில் அவர்களையும் வேனில் ஏறச் சொல்லி மக்களின் வாழ்த்துக்களை ஏற்கச் சொன்னார். ஒரு ரசிகர் கூட்டத்தில் முண்டியடித்து கொண்டு முன்னேறினார். அவரை எம்ஜிஆரின் உதவியாளர்கள் தடுத்தனர். அதை கவனித்த எம்ஜிஆர் அந்த ரசிகரை அருகில் வரும்படி சைகை செய்தார். சின்னப்பதேவர் அந்த ரசிகரை அலாக்காக தூக்கி வேன் மேலே ஏற்றினார். தன் கையில் வைத்திருந்த கடலை பொட்டலத்தை எம்ஜிஆரிடம் கொடுத்தார் அந்த ரசிகர். உடனேயே ஒவ்வொரு கடலையாக வாயில் போட்டுக்கொள்ள ஆரம்பித்தார் எம்ஜிஆர். உலகையே ஜெயித்துவிட்ட திருப்தி அந்த ரசிகரின் முகத்தில் ஜொலித்தது. இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த கூட்டம் ஆர்ப்பரித்தது. எம்ஜிஆர் சொந்தமாக தயாரித்து நடித்த அடிமைப்பெண் திரைப்படம் 1969ஆம் ஆண்டின் பிரம்மாண்டமான வெற்றி படம். மதுரை சிந்தாமணி திரையரங்கில் வெள்ளி விழா கொண்டாடியது. அந்த திரையரங்கில் நடந்த வெற்றி விழாவில் எம்ஜிஆரும் சக கலைஞர்களும் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொள்வதற்காக மதுரை வந்த எம்ஜிஆர் பாண்டியன் ஓட்டலில் தங்கியிருந்தார். காலையில் இருந்தே ஓட்டல் முன் மக்கள் திரள ஆரம்பித்தனர். விழாவுக்கு எம்ஜிஆர் புறப்பட்ட போது பாண்டியன் ஓட்டலில் இருந்து சிந்தாமணி டாக்கீஸ் வரை இருபுறமும் மக்கள் திரண்டு நின்று வாழ்த்து கோஷங்களை எழுப்பினர்.
அதற்கு முன் தியேட்டர்களில் நடந்த 100வது நாள் விழாக்களில் நடிகர் நடிகைகள் கருப்பு கண்ணாடி ஏற்றிய காரில் செல்வார்கள். தியேட்டரில் இருப்பவர்கள் மட்டுமே அவர்களை பார்க்க முடியும். ஆனால் அடிமை பெண் வெற்றி விழாவின் போது பொதுமக்களும் பார்க்க வசதியாக எம்ஜிஆர் திறந்த வேனில் வந்தார். தேர்தல் பிரச்சாரத்திற்கு தான் பயன்படுத்தும் வேனில் ஜெயலலிதா, பண்டரிபாய் ஆகியோருடன் நின்று கொண்டே வந்தார். வழிநெடுக மக்களின் ஆர்ப்பாட்டமான வரவேற்பை கை அசைத்து கும்பிட்டபடியும் ஏற்றுக்கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். அடிமைப்பெண் படப்பிடிப்புக்காக ராஜஸ்தானுக்கு எம்ஜிஆர் சென்றபோதுதான் அவருக்கு தொப்பி அணியும் பழக்கம் ஏற்பட்டது. திரையரங்குக்கு தொப்பி கண்ணாடியுடன் வந்த எம்ஜிஆரை பார்த்த ரசிகர்கள் எழுப்பிய கரவொலியில் உற்சாக ஆரவாரத்தில் மதுரையே குலுங்கியது. திரையரங்கில் மதிய காட்சியிலும் பின்னர் மாலை காட்சியிலும் இடைவேளையின் போது மேடையில் எம்ஜிஆர் தோன்றி நன்றி தெரிவித்து பேசினார். அவருடன் கைக்குலுக்க போட்டியிட்ட ரசிகர்களுடன் கைக்குலுக்கி அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். இதற்கு நடுவே திரையரங்கு அலுவலகத்தில் அமர்ந்து ஊழியர்கள் பார்வையாளர்களை சந்தித்து பேசினார். தமிழ் திரையுலகின் தன்னிகரில்லா சூப்பர் ஸ்டார், செல்வாக்கு மிக்க அரசியல் தலைவர் என்பதையெல்லாம் தாண்டி எம்ஜிஆரிடம் தூக்கலாக இருந்த குணம் மனிதாபிமானம்தான். ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதில் எம்ஜிஆர் எப்போதும் உறுதியாக இருப்பார். சிந்தாமணி திரையரங்கிலும் அவரது மனிதநேயம் வெளிப்பட்டது. தியேட்டர் அலுவலகத்தில் அவர் அமர்ந்திருந்த போது கடமையே கண்ணாக பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்த போலீசாரை எம்ஜிஆர் அழைத்தார். அவர்களுடைய பணி மற்றும் குடும்ப விவரங்களை அன்போடு கேட்டறிந்து கைக்குலுக்கி வாழ்த்தினார். போலீசாரின் முகங்கள் 1000 வாட்ஸ் விளக்காய் பிரகாசித்தது. எம்ஜிஆருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் உண்டு. ஆனால் பல தளங்களிலும் உள்ள விதவிதமான தனது ரசிகர்களை நேசித்து ரசித்தவர்தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர். குடியிருந்த கோயில் படத்தில் எம்ஜிஆருக்கு இரட்டை வேடங்கள். ஓட்டலில் நடனமாடி பாடும் கலைஞராக ஒரு பாத்திரம். அறிமுக காட்சியில் என்னை தெரியுமா என்ற பாடலில் திரையரங்கில் இருக்கும் ரசிகர்களை பார்த்தபடி திரையில் எம்ஜிஆர் பாடி நடிக்கும் வரிகள்தான் ஆஹா ரசிகன் நல்ல ரசிகன் உங்கள் ரசிகன் என்னும் பாடல். ஆண்களைப் போலவே ஏராளமான அளவில் எம்ஜிஆருக்கு ரசிகைகளும் உண்டு. 1967ஆம் ஆண்டு காவல்காரன் படம் வெளியான போது படத்தை பார்க்க பெண்கள் கூட்டம் அலைமோதியது. சென்னையில் குளோப் திரையரங்கில் பெண்களுக்காகவே பிரத்யேக காட்சி திரையிடப்பட்டது. குளோப் திரையரங்கில் முதன் முதலில் 100 நாட்கள் கடந்த தமிழ் படம் காவல்காரன் என்ற படம்தான். அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.